ஆண் சகோதரர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஆண்களால் சகோதரர்களால் மிகப்பெரிய புத்தகங்களை எழுத முடியும் என்றால் இந்த சமூகம் நமக்கு அதற்கான நேரத்தை தரவில்லை என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. அதனால்தான் உடனடியாக பூக்கிற ஒரு மலரை போல கவிதைகளை நாங்கள் துளி துளியாக எழுதி கொண்டிருக்கிறோம்.
புதிய மாதவி உங்களுக்கு தெரியும், முக்கியமான எழுத்தாளர், தமிழ் முக்கியமான எழுத்தாளர். அவருக்கு நம்ம போன ஆண்டு நம்ம தமுஎகச வந்து பெண் இலக்கிய ஆளுமைக்கான விருது கொடுத்தோம். அவர் ஒட்டுமொத்த இலக்கிய ஆளுமை வருவாங்களா இல்லையாங்கிற கேள்விக்கு அப்புறம் அவர் அவ்வளவு பெரிய எழுத்தாளர். ஆனா நம்ம அந்த தலைப்புல ஒரு விருது கொடுக்கணுங்கிறதுக்காக அவருக்கு கொடுத்தோம். சென்னையில அந்த விருது குழுவால அவங்க பேசினாங்க. ஆஹ் அவங்க அடிப்படையில நீங்க சொன்ன அந்த குடும்ப இஸ்திரியாவும் இருக்காங்க. அப்புறம் குடும்ப இஸ்திரிக்கு மேல அலுவலகத்துல வேலை பார்க்கறாங்க, ஒரு பொறுப்பான நிர்வாகத்தை நடத்துறாங்க. அது போக அவங்க தொடர்ந்து படிக்கிறாங்க, எழுதுறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க எந்த நேரத்தை எடுத்துக்கிறீங்கன்னு அவங்க கிட்ட கேட்டாங்க. உங்களுக்கு எப்படி நேரம் இருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய இருபத்தி ஐந்தாவது மணி நேரத்தை படிப்பதற்கு எழுதுவதற்கு எடுத்துக்கிறேன்.
நீங்கள் உணர்ந்ததை எழுதுகிறீர்கள், நாங்கள் அனுபவித்ததை எழுதுகிறோம். அதுதான் வேறுபாடு. நாங்கள் அனுபவித்ததை எழுதுகிறோம். அதனால் தான் அது ரத்தமும் சதையுமாக இருக்கிறது. எதுக்கு, ஏன், என்ன கேரக்டர் எழுதியிருக்க, இதுல என்ன இத்தனை காதல் வார்த்தைகள் வருது, இது யாரு, இது எவரு, இவங்க யாரு, அவங்க யாரு, இதுல கண்ணன் ஒருத்தரை சொன்னியே, அவர் உங்க கூட கிளாஸ்மேட்டா இருந்தாரா, அந்த கண்ணனை பத்தி எழுதியிருக்கியா? எத்தனை கேள்விகளுக்கு வீட்டிற்குள்ளேயே நாங்கள் பதில் சொல்ல வேண்டி இருக்கிறதே. சமூகத்தில் வந்து எப்படி நாங்கள் எழுதுவது, பேசுவது, எப்படி நாங்கள் இணைவது? சிறுகதை பயிற்சி முகாம் நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீர்கள் என்றால் எழுதுகிற பெண்கள், நம்முடைய டெய்சி தோழர் உட்பட எழுதுகிற பெண்கள் பெரும்பாலும் கவிதைகளையே தான் எழுதி கொண்டிருப்போம். நாம் கட்டுரைகளை எழுதுவதில்லை, கதைகளை எழுதுவதில்லை, பெருங்கதைகள் பக்கம் போவதில்லை, நாவல் பக்கம் போவதில்லை. மிக குறைவாக தான் பெண்கள் நாவலுக்குள் நாவலை எழுதுவதற்கு போகிறார்கள். ஏன் என்று யோசித்து பார்க்கின்ற போது, ஒரு ஆண்களால் சகோதரர்களால் மிகப்பெரிய புத்தகங்களை எழுத முடியும் என்றால் அவர்களால் ஒரு முன்னூறு பக்கத்திற்கு ஒரு கதையை எழுதிவிட முடியும் என்று சொன்னால் நாம் எங்கே அதில் தவறி இருக்கிறோம், ஏன் நம்மால் எழுத முடியவில்லை என்று யோசித்து பார்க்கையில் இந்த சமூகம் நமக்கு அதற்கான நேரத்தை தரவில்லை என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. அதனால்தான் உடனடியாக பூக்கிற ஒரு மலரை போல கவிதைகளை நாங்கள் துளி துளியாக எழுதி கொண்டிருக்கிறோம். கட்டுரைகள் எழுத இயலும் எங்களால், எங்கள் கதைகளை எழுதியனாலே போதும், ஐநூறு பக்கத்துக்கு மேல் எங்களால் எழுத முடியும். அப்படித்தானே? இல்லத்தில் அன்றாடம் நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை எழுதினாலே போதும், ஆயிரம் பக்கங்களை நாங்கள் எழுதிவிட முடியும். மணிப்பூரை பற்றி எழுத தொடங்கினால் எங்கள் காகிதங்கள் பற்றி எரிகிற வரை நாங்கள் எழுத முடியும். ஆனால் அது எழுதுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இல்லை என்பதுதான். அதனால்தான் இந்த கடிகாரத்தின் முட்களை நிறுத்தி விடலாமா என்று சில நேரங்களில் நாங்கள் யோசிப்பதுண்டு. அந்த கடிகார முட்களுக்கேற்பவே ஓடி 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 எங்கள் சிந்தனைகளை எங்களால் தாள்களில் பதிவு செய்ய முடியாமல் போகிறது. அப்படிப்பட்ட சமயத்தில் தான் இந்த அருமையான ஒரு சிறுகதை பயிற்சி முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி எழுத வேண்டும், ஏன் எழுத வேண்டும், எதற்கு எழுத வேண்டும் என்பது மட்டுமல்ல, எதை எழுத வேண்டும் என்பது உட்பட பலவற்றை இங்கே விவாதிக்க இருக்கிறார்கள். இந்த கதை சொல்லல் என்பது இருக்குது இல்லைங்களா, சிறுகதை என்பது இருக்குது, அது ரொம்ப அருமையான ஒரு வடிவமைப்பு என்று நான் நினைக்கிறேன். இரண்டு இரண்டு வரிகளுக்குள் ஒரு சிறுகதையை நீங்கள் வெகு சீக்கிரம் சொல்லிவிட முடியும். ஒரு சிறுகதையை நமக்கெல்லாம் தெரிந்த கதைதான். வடை சுட்ட பாட்டி, காக்காய் கதை நமக்கு தெரிந்த கதை தான். ரெண்டு நிமிஷத்துல அந்த சிறுகதையை நம்மால் சொல்லிவிட முடியும், எழுதிவிட முடியும், படித்து விட முடியும். ஆனா இன்றைக்கு பெண்கள் எழுத தொடங்கினால் என்ன நடக்கும் என்றால், நான் சகோதரர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, நீங்கள் உணர்ந்ததை எழுதுகிறீர்கள், நாங்கள் அனுபவித்ததை எழுதுகிறோம். அதுதான் வேறுபாடு. நாங்கள் அனுபவித்ததை எழுதுகிறோம், அதனால் தான் அது ரத்தமும் சதையுமாக இருக்கிறது. உங்கள் எழுத்திலும் ரத்தம் இருக்கிறது, சதை இருக்கிறது. எங்கள் எழுத்தில் ரத்தமும் சதையும் உயிர் துடிப்பும் இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் உணர்ந்ததை எழுதுவதால் தான் அந்த எழுத்து ஆஹ் எங்களுக்கு நிறைவை தருகிறது. உங்களுக்கு நிறைவை தருகிறதா என்று எங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த எழுத்து எங்களுக்கு நிறைவை தருகிறது. நான் என் பாட்டியிடம் கேட்பேன் எப்பொழுதும். நான் என் பாட்டி ரொம்ப அழகான கதை சொல்லி அவங்க கிட்ட நான் கேட்பேன், ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னு கேட்பேன். எங்க பாட்டி எப்படி தெரியுங்களா சொல்லுவாங்க, ஆஹ் நான் பட்ட கதை சொல்லவா, பார்த்த கதை சொல்லவா? பஞ்சம் பொழைக்க வந்த பூமியில புருஷனை இழந்த கதை சொல்லவா? கையில ஒண்ணும் இடுப்புல ஒண்ணுமா பிள்ளைகளை தூக்கி சுமந்தபடி கருவேலங்காட்டுக்குள்ள நான் நடந்த கதை சொல்லவா? அம்மா பசிக்குதுன்னு பிள்ளைக தவிக்க ஆத்து தண்ணி அள்ளி குடிக்க கொடுத்த கதை நான் சொல்லவா? நான் கும்பிட்ட கும்பிட்ட சாமியெல்லாம் கைவிட்டு போனாலும் ஆத்தா மகமாயி அடுத்த முறை உனக்கு பொங்கலும் கிடையாது பூசணையும் கிடையாதுன்னு எடுத்த சபதத்தை இன்னும் நான் விடலையே.
நான் பட்ட கதை சொல்லவா, பார்த்த கதை சொல்லவா என்று என் என்னுடைய பாட்டி சொல்லுவாங்க. அது அவளோட வலி, அவர்கள் அவர்கள் அனுபவித்தது. அப்ப எல்லா இலக்கியத்தை விடவும் புக்கர் பரிசு பெற வேண்டிய இலக்கியமாக என் பாட்டியினுடைய வார்த்தைகளை நான் பார்க்கிறேன். அவளுடைய அந்த அந்த அனுபவத்தை நம்மால் சொல்லிவிட முடியும், நிச்சயமாக நம்மால் சொல்லிவிட முடியும். பெண்களால் மிகச் சிறப்பாக அதை கடத்தி விட முடியும். ஆண்களும் சிறந்த கதை சொல்லிகள் தான். எப்பொழுது மிக சிறந்த கதை சொல்லிகளாக அவர்கள் மாறுகிறார்கள் என்றால், ஏன் லேட்டா வந்தீங்க என்ற ஒரு கேள்வியை கேட்டால் போதும், கதையா கதை சொல்வார்கள். அந்த
ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிச்சு.
ஏன் லேட்டா வந்துட்டீங்கன்னு மட்டும் கேட்டு பாருங்களேன், எத்தனை கதை இருக்கும் தெரியுமா அதுக்குள்ள. வந்தனா ஃப்ரெண்டு வந்தாரு, எதிர்த்தாப்புல நின்னாரு, பேசினாரு, விடவே மாட்டேன்ட்டாரு, உன்னை பத்தி எல்லாம் கேட்டாருமா அப்படின்னு நல்லா கதை சொல்லுவாங்க. நாங்கள் கதை சொன்னால் எதை சொல்லுவோம் தெரியுங்களா? எதை சொல்லுவோம் தெரியுமா? எங்களுடைய உணர்வுகளை உங்களுக்கு கடத்த முடியுமா என்று நாங்கள் பார்ப்போம். எங்களோட உணர்வுகளை எப்படியாவது கடத்தி விட முடியுமா அப்படின்னு நாங்க பார்ப்போம். எங்களுடைய ஆஹ் வேதனையை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களா என்று நாங்கள் பார்ப்போம். எங்க வேதனைய நீங்க போக்கிருங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம், அது முடியாது. போக்கிருங்கன்னு சொல்ல மாட்டோம், புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லுவோம். போக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவதற்கும் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்வதற்குமான அந்த இடையில் இருக்கின்ற அந்த இடைவெளி இருக்குது பாருங்க, அது என்று இட்டு நிரப்பப்படுகிறதோ அன்று பெண் சுதந்திரத்திற்கான சிறிய சுடர் ஒளிக்க துவங்கும், ஒளிக்க துவங்கும். இப்ப நாங்க எழுதுறது எப்ப வேணுமானாலும் கற்பனை பிறக்கும் இல்லைங்களா தோழர்? மணி தோழர் சொன்ன மாதிரி அவர் மிகச்சிறந்த கதைகளை எழுதுவாரு நம்ம தோழர். அவர் கதை எழுதுகிற போது அவருடைய மனைவி, அவருடைய இணையர் என்ன செய்வார்? நீங்க கதை எழுதுங்க, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம எழுதுனீங்கன்னா போதும், நீங்க பாட்டுக்கு எழுதுங்க, அந்த கதை எழுதுங்க, அந்த கதையை என்கிட்ட படிக்க கொடுக்காதீங்க, அதை படிச்சுட்டு என்னால கருத்து சொல்ல முடியாது, இந்த மாதிரி சொல்ல முடியும் இல்லையா தோழா? வேற எந்த விதத்திலும் உங்களை அவர்கள் தடை செய்ய முடியாது. ஆனால் நாங்கள் எழுத ஆரம்பித்தால் என்ன எழுதுற, எதுக்கு எழுதுற, யார எழுதுற, இப்ப ரொம்ப முக்கியமா நீ எழுதிதான் இப்ப வந்து இலக்கிய உலகம் பிரகாசிக்க போகுதா, எதுக்கு, ஏன், என்ன கேரக்டர் எழுதியிருக்க, இதுல என்ன இத்தனை காதல் வார்த்தைகள் வருது, இது யாரு, இது எவரு, இவங்க யாரு, அவங்க யாரு, இதுல கண்ணன் ஒருத்தரை சொன்னியே, அவர் உங்க கூட கிளாஸ்மேட்டா இருந்தாரா, அந்த கண்ணனை பத்தி எழுதியிருக்கியா, எத்தனை கேள்விகளுக்கு வீட்டிற்குள்ளேயே நாங்கள் பதில் சொல்ல வேண்டி இருக்கிறதே, சமூகத்தில் வந்து எப்படி நாங்கள் எழுதுவது, பேசுவது, எப்படி நாங்கள் இணைவது?
அப்ப இந்த இதையெல்லாம் உடை தெரியத்தான் தோழர் தமுஎகச பிறந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இந்த எங்களுடைய அத்தனை தடைகளையும் உடை தெரிந்து எங்கள் மனதில் தோன்றியதை நாங்கள் பேசுவதற்கு தமுஎகச ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறது. சென்ற கூட்டம் தோழர் தமுஎகசவில சிறார்கள் கூட்டமா இருந்தது, எல்லா குழந்தைகள். ஒவ்வொரு குழந்தையும் அவ்வளவு சிறந்த கதை சொல்லியாக இருந்தது. ஒவ்வொரு குழந்தையும் அவ்வளவு சிறப்பாக பேசி இருக்கிறார்கள் என்றால் நாங்கள் வளர்ந்தவர்களை மட்டும் வளர்க்கவில்லை, வளர்ந்து வருபவர்களையும் தமுஎகச வளர்த்தி இருக்கிறது என்பதை மிகுந்த பெருமையோடு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன் தோழர்களே.
புதிய மாதவி உங்களுக்கு தெரியும், ஒரு முக்கியமான எழுத்தாளர், தமிழினுடைய முக்கியமான எழுத்தாளர். அவருக்கு நம்ம போன ஆண்டு நம்ம தாமேசார் வந்து பெண் இலக்கிய ஆளுமைக்கான விருது கொடுத்தோம். அவர் ஒட்டுமொத்த இலக்கிய ஆளுமை வருவாங்களா இல்லையாங்கிற கேள்விக்கு அப்பாற்பட்டது. அவர் அவ்வளவு பெரிய எழுத்தாளர். ஆனா நம்ம அந்த தலைப்புல ஒரு விருது கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுத்தோம். சென்னையில அந்த விருது கொடுத்ததால அவங்க பேசினாங்க. ஆஹ் அவங்க அடிப்படையில நீங்க சொன்ன அந்த குடும்ப இஸ்திரியாவும் இருக்கிறாங்க. அந்த குடும்ப இஸ்திரிக்கு மேல அலுவலகத்துல வேலை பார்க்கறாங்க, ஒரு பொறுப்பான நிர்வாகத்தை நடத்துறாங்க. அது போக அவங்க தொடர்ந்து படிக்கிறாங்க, எழுதுறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க எந்த நேரத்தை எடுத்துக்கிறீங்கன்னு அவங்க கிட்ட கேட்டாங்க. உங்களுக்கு எப்படி நேரம் இருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய இருபத்தி ஐந்தாவது மணி நேரத்தை படிப்பதற்கும் எழுதுவதற்கும் எடுத்துக்கொள்கிறேன். அந்த இருபத்தி அஞ்சாவது மணி நேரம் எப்படி எல்லாத்துக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது, அவங்களுக்கு எப்படி இருபத்தி அஞ்சாவது மணி நேரம் கிடைக்குதுன்னா, ஒவ்வொரு நாளும் அவர்கள் அவர்களுக்கே தெரியாமல் சிறுவாடு சேர்ப்பதை போல அவர்கள் அவருடைய நேரத்தை மிச்சமிடித்து மிச்சமிடித்து படிப்பதற்கும் எழுதுவதற்கும் என்று அவர்கள் தொகுத்து வைத்துக் கொள்வதைத்தான் தன்னிடமிருந்து தானே திருடி சேர்த்த நேரத்தை தான் அவர்கள் இருபத்தி ஐந்தாவது மணி நேரம் என்று சொன்னாங்க. எழுதுற எல்லாருக்கும் அது ஒரு வழிகாட்டுதல் என்று நினைக்கிறேன். அது எனக்கும் பொருந்தும்.
நாங்கள் மிச்சப்பட்ட நேரத்தில் எழுதுகிறோம், நீங்கள் உங்களுக்கு கிடைத்த நேரத்தில் எழுதுகிறீர்கள். அந்த வித்தியாசத்தில் தான் எங்களுடைய எண்ணிக்கை என்பது குறைவாக இருக்கிறது. அதிலும் பெரும்பாலும் நாம் வந்து சிறுகதைகளை எழுத முயற்சி முயற்சிக்கிறோம். நாவல் எழுதுவதற்கு நிறைய பெண்கள் கிடையாது இல்லைங்களா? ஏன்னா அந்த நாவல் எழுதுவதற்கு அந்த நாவலை எதை குறித்து எழுதுகிறோமோ அந்த இடத்திலே சென்று பார்த்து அதற்கு பிறகு எழுத வேண்டி இருக்கும். அப்படி எழுதுவதற்கான வாய்ப்புகள் பெண்களுக்கு குறைவாக இருப்பதால் நாவல்களை நாம் குறைவாக எழுதுகிறோம். சிறுகதைகளை நாம் இன்னும் அதிகமாக எழுதுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது தோழர்களே. ஆஹ் தோழர்களே, எனக்கு இந்த கதைகள்ல வந்து ஆஹ் ஆதவன் கிருஷ்ணனியா தோழர் சொன்னாரு, ஆஹ் எனக்கு திரிபுரம் ஆஹ் கு அழகிரி சாமியோட ஒரு கதையோடு நான் நிறைவு செய்யலாம் அப்படின்னு பாக்குறேன் நானு. ஆஹ் என்ன கதைன்னா, அது அந்த கதை என்ன சொல்லுதுன்னா, ஒரு பஞ்சம், பயங்கரமான பஞ்சம், பஞ்ச பிரதேசத்தை விட்டுட்டு அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்களா, அந்த ரெண்டு வரி மட்டும்தான் தோழர் அந்த அழகிரி சாமியோட இதுல அவர் என்ன சொல்றாரு, பஞ்சம் வந்துச்சுன்னா மக்கள், பஞ்சத்துல இருக்கிற மக்கள் வந்து அதை விட கொடுமையான ஒரு முடிவை எடுப்பாங்களாமா. என்ன எடுப்பாங்களாமா, இந்த ஊரு பஞ்சத்தை விட அதிகமா பஞ்சம் இருக்கிற இன்னொரு ஊருக்கு இடம் பெயர்ந்து போவார்களாமா. இந்த ரெண்டு வரி ஆஹ் எவ்வளவு பெரிய விஷயத்தை தாங்கி இருக்கு பாருங்களேன், எவ்வளவு பெரிய விஷயத்தை தாங்கி இருக்கு. பஞ்சத்தில் இருப்பவர்கள் ஒரு பஞ்சத்தை விட்டு விட்டா வந்து விட்டால் அதை விட கொடுமையான ஒன்றை செய்வார்கள். என்னவென்றால் அதை விட பஞ்சமான ஊரை பார்க்க போய் விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மக்கள் பட்டினி கிடப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றும் ஒரு பரிதாபகரமான காரண காரியத்தையும் செய்கிறார்கள் அப்படிங்கிறாரு. செய்துட்டு அப்படி இருக்கிற ஒரு பெண்ணு, பஞ்சத்துல இருக்கிற ஒரு பெண்ணு, சாப்பாடே கிடைக்காத அந்த பெண் இருக்கு, எல்லா இடத்திலும் தாயோட அலைவாள் அந்த பெண்ணு, அவளுக்கு எங்கேயும் சாப்பாடு கிடைக்காது. அவளுடைய அழகிற்கு ஆசைப்பட்டு ஒருவன் வந்து அவளை அனுபவித்து விட்டு அவளுக்கு பணத்தை கொடுப்பான். அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த கதை எப்படி முடியும்னா, அந்த பணத்தை அவ வாங்கிடுவா. இதற்கு முன்னாடி நம்ம எப்படி அலைஞ்சோம், பசிக்கு அலைஞ்சோம், நிழலுக்கு அலைஞ்சோம், தண்ணி கிடைக்குமான்னு அலைஞ்சோம். ஆனால் ஒரு ஆண் தன்னுடன் இருந்து விட்டு பணத்தை கொடுத்து விட்டு போயிருக்கிறான் என்று தெரிந்த போது அந்த பெண் நேற்றிருந்ததை விட இன்று தன் கையில் பணம் இருப்பதை பார்த்து வயிற்றில் பசி தீர்ந்து விட்டது என்று பார்த்துவிட்டு அவள் சிரிக்க தொடங்குகிறாள். சிரிப்பு அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பு என்று அவர் சொல்லுகிறார். அந்த சிரிப்பை அவர் என்ன சொல்லுகிறார், திரிபுரம் எரித்த சிவ சிவபெருமானை சுடுகிற சிரிப்பாக அந்த சிரிப்பை அவள் வைத்திருக்கிறாள். பணத்தை, உடலை விற்று பணத்தை பெற முடிகிறது என்றால் என்ன சமூகம் இந்த சமூகம் என்று சொல்லுகிற ஒரு சிரிப்பாக அந்த சிரிப்பை காட்டுவார். அழகிரி சாமியின் அந்த கதையில் சிரிப்பு கூட நம்மை எரிப்பது போல இருக்கும். அப்படிப்பட்ட கதைகளை எழுத வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அன்பிற்குரிய பெருமக்களே, தோழர்களே, மிக சிறப்பாக ஒரு நல்ல ஒரு என்ன சொல்வது, ஒரு வாதம் செய்வதை போல தோழர் ஒரு பதில் சொல்ல, என்னுடைய ஒரு கேள்விக்கு அவர் பதில் அளிக்க என்று ஒரு வாத பிரதிவாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கிருக்கிற சகோதரிகள், தோழமைகள் நிறைய கதைகளை எழுத வேண்டும். அந்த கதைகளை இந்த மேடையில் நாம் வெளியிடுவோம். அப்பொழுதும் தோழர் ஆதவன் தீட்சண்யா வந்து அந்த புத்தகங்களை வெளியிட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.